அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/9/2024 ஆவணி மாதத்து வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தீராத பணப்பிரச்சனையில் இருந்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரகோரை நேரமான காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவியை மனதார நினைத்து இதை 3 சொட்டு, நீங்கள் வாராகி தேவியோட சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலையில் 3 சொட்டு ஊற்றுங்க. சிலை இல்லைங்க ஃபோட்டோ தான் இருக்குது அப்படிங்கிறவங்க ஃபோட்டோக்கு கீழே ஒரு சிறிய கிண்ணத்தில் 3 சொட்டு ஊற்றி வைங்க. நான் தீப வழிபாடு தான் செய்கிறேன் அப்படிங்கிறவங்களும் கிண்ணம் வச்சு தீபத்துக்கு முன்னாடி வாராகி தேவியை நினச்சி 3 சொட்டு ஊற்றி வைங்க. நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறவங்க இதை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமையில வாராகி தேவிக்கு எலுமிச்சம்பழ சாறு கொண்டு அபிஷேகம் செய்கிறது. சாறு கொண்டு அபிஷேகம் செய்வதாக இருந்தால் நீங்கள் முழுக்க வந்து எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சாறு எடுத்து அபிஷேகமாகவே செய்யலாம். அப்படி அபிஷேகம் செய்ய இயலாதவர்கள் 3 சொட்டு மட்டும் எலுமிச்சை சாறை இப்போ நான் சொன்ன முறைப்படி வந்து வாராகி தேவியோட சிலைக்கு அல்லது ஃபோட்டோ முன்னாடி அல்லது தீபத்துக்கு முன்னாடி வைங்க. இந்த எலுமிச்சை சாறை வந்து வெள்ளிக்கிழமை இரவு கொஞ்சம் தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. கண்திஷ்டி தோஷங்களும் நீங்கும். இந்த எலுமிச்சை பரிகாரத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை தீரும். கோயிலுக்கு இந்த நாளில் வாராகி தேவிக்கு அபிஷேகத்துக்கு எலுமிச்சம் பழத்தை வந்து வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் 7 தலைமுறைக்கும் வறுமை என்பதே வராது. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.